அனைவருக்கும் வணக்கம். இது வேங்கை வலையொலியின் அரசியல் அரட்டை. இன்றைய அரசியல் அரட்டை நிகழ்ச்சிக்காக நம்மோடு இணைந்திருப்பவர்கள் அண்ணன் கார்த்திகைச்செல்வன், நண்பர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள். ஒரு வழியா நாம்தமிழர் கட்சிக்கான நாடாளுமன்ற சின்னம் கிடைச்சிருச்சு. ஒளி வாங்கி, அடிதாங்கி, இடிதாங்கி, வழிதாங்கி வந்திருக்கிறது இந்த ஒளிதாங்கி. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்ன?
ஒளி தாங்கியில ஒளி வாங்கி லைட்டா ரோலிங் ஆயிடுச்சு தம்பிக்கு.
ஆ ஒளி ஒளி வாங்கி ஆ
ஆனா அனைவருக்கும் வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி. வேங்கை வலையொலியோட புதிய நிகழ்வான அரசியல் அரட்டைக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இதுல குறிப்பா நான் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்த இருபெரும் இருபெரும் வலையொலி ஆளுமைகளுக்கு என்னுடைய நன்றி.
ஏங்க கருத்துக்கு வாங்குங்க, கருத்துக்கு வாங்குங்க.
ஆஹ் சரி, அதான் ஒரு மாத சிக்கல் தீர்வுக்கு வந்தது. ஒளிவாங்கி அப்படிங்கிற சின்னம் நமக்கு ஒதுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பா இது இறுதியானது வந்து இன்றைக்கு வேட்புமனு தாக்கலுடைய கடைசி நாள் அன்று. அதனால இது ஒரு சிறப்பு செய்தி தான். அண்ணனுக்கு அண்ணன் வெளிப்படுத்தின அந்த உறுதியை பார்த்துருப்பீங்க, என் பிள்ளைகள் உடனே கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு அவர் சொல்லி ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம்.
ரெண்டரை லட்சம் வீட்டுக்கு மேல போயிட்டு இருக்கு. ஆ
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்சம் ட்வீட்னு உலகம் முழுக்க போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் களத்துலையும் கொண்டு போய் சேர்க்க தொடங்கிட்டாங்க. அதுக்குள்ள நம்ம வந்து துண்டறிக்கைகள் எல்லாம் பார்க்குறோம்.
அச்சடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்குள்ள வண்டியில பாத்தீங்கன்னா பின்னாடி ஒட்டி படம் எடுத்து போடுறாங்க.
அட கல்யாணம் ஆன உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து கையில வச்சிருக்கிறாங்க. அது பாலிமர்ல நியூஸாவே வந்துருச்சு. அந்த அளவுக்கு வேகமா இருக்காங்க நம்ம ஆட்கள் வந்து.
அது அதனாலதான் நம்பிக்கையா அண்ணன் சொன்னாரு, என் பிள்ளைகள் மேல நம்பிக்கை.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து முதல்ல திமுக தரப்புல என்னன்னா இதை ரசிச்சாங்க. இதை வந்து இதை வந்து பாஜக பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்றப்ப கூட அவங்களுக்கு வந்து இது தவறு, இது கண்டிக்கத்தக்கதுன்னு திமுக தரப்புல சொல்லாமல் திமுக மௌனம் காக்குது, திமுக ஆதரவாளர்கள் வந்து இதை ரசிச்சாங்க.
ம்
ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய மதிமுகவுக்கு சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு.
ம்
அதே போல விசிகாவுக்கு சின்னம் குறித்தான நிலைமை என்னன்னு தெரியல.
அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வெவ்வேறு கருத்து சொல்லப்படுது. இப்போ வைகோவுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு தொகுதிக்கு மேல போட்டி போட்டா நாங்க உங்களுடைய பம்பரம் சின்னம் கொடுக்கறத பத்தி ஆலோசிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதே ரெண்டு தொகுதியில போட்டி போடுற திருமாவளவனுக்கும் அவருடைய பழைய சின்னமான பானை சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த முரண்பாடு?
நீங்க அப்படி பார்த்தா
இந்த கேள்வியை கூட அறம் சார்ந்து இன்னைக்கு எழுப்பியது அண்ணன் சீமான் தான்.
ஆமா,
இன்னைக்கு அவருடைய செய்தியாளர் சந்திப்புல இது கேள்வியா வருது, மதிமுகவுக்கும் மறுக்கப்படுது அப்படின்னு. அதுக்கும் அது மறுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பினது அண்ணன் சீமான் தான். இதே நாம்தமிழர் கட்சியோட சின்னம் பறிக்கப்பட்டதுக்கு திராவிட கூடாரமும் ஒரு வகையில காரணம்னு தெரியும். திராவிட கூட்டணியில, குறிப்பா திமுக கூட்டணியில இருக்கிற யாருமே இதை சார்ந்து வாய் திறக்கவே இல்லை.
இல்லை, இல்லை, இன்னொரு செய்தி என்னன்னா, அதை பறிச்சது பாஜகன்னா அதை ரசித்தது வந்து திமுக. அவங்க வந்து இந்த அந்த கர்நாடக சின்ன அமைப்பை வந்து தமிழ்நாட்டில் கூட்டு வந்து இவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த லெட்டர் பேட் அமைப்பை சேர்த்து விட்டு வேலை செஞ்சாங்க. இப்போ இன்னைக்கு
திராவிட தெலுங்கு தேச கட்சி.
தெலுங்கர் கட்சி
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னு பார்த்தா அந்த அந்த க லெட்டர் பேட் அமைப்பை சேர்ந்த, அதாவது இந்த கர்நாடக சேர்ந்த அமைப்பை சேர்ந்தவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஜெயக்குமார் ஒருத்தர், அவர் காமாட்சி நாயுடு ஐயா கிட்ட இருந்தவராம்.
ஜெயக்குமார். ஆமா. ம்.
அவர் அங்கேருந்து போய் இதை புகழ் வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு போயிருக்காரு. அவர் வந்து பேட்டி எடுக்கிறப்ப கூட என்னை திட்டி கூட எடுங்க, என்னை மோசமாக கூட எடுங்க, என் முகம் வச்சு இருந்தால் போதுங்கிற அளவுக்கு அவர் விளம்பரம் விரும்பி ஒரு கவனம் கிடைக்காதுன்னு இயங்கக்கூடிய ஆள்.
ம்.
அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, பத்தொன்பது பத்தொன்பது இடங்களில் போட்டி போடுறோம், மீதி இடங்களில் ஆள் கிடைக்கல அப்படின்னு.
ம். ஆமா, நானே இதை கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்குதான் கடைசி நாள். நாற்பது தொகுதிகள்லயும் வேட்பாளர் போட்டாங்களா? இதுல பத்து தொகுதி வேற அந்த திராவிட தெலுங்கு தேசத்துக்கு பிரிச்சு கொடுத்தாங்களே,
பத் பத்தொன்பது ஐயோ ஐயோ பத்தொன்பது இடங்கள் தான் மொத்தமாக போட்டிட்டு தான் பத்தொன்பது இடங்கள் தான், மற்ற இடங்கள் ஆளே கிடைக்கல.
ஆளே கிடைக்கல.
இவங்க வந்து பதினோரு தேச பதினோரு மாநிலத்தில் போட்டி போடுறேன், நாங்கள் தேசிய கட்சி அப்படின்னாங்க.
அதுல அவங்க முதல் செய்தியாளர் சந்திப்பு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஆறு கோடி தொண்டர்களோ எட்டு கோடி தொண்டர்களோ இருக்கிறதா ஒரு அறிவிச்சாங்க.
ஆமா, வாக்காளர்கள் எல்லாருமே எங்களுக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதனால அதான் நிலைமை. இதுல இன்னும்
இன்னொரு ஐயம் என்னன்னா, ஆட்டோ சின்னம் ஒருத்தர் வாங்கினார்ல, அவர் எத்தனை தொகுதிகள்ல வேட்பாளர் போட்டிருக்கிறாரு?
நாடாளுமன்ற மக்கள் கட்சி, கார்த்தி கார்த்தியோட கட்சி,
நாடாளும் மக்கள் கட்சி. ஆஹ் கார்த்திகோட கட்சி இல்ல, கார்த்திக் அந்த கட்சி எப்போ கலைச்சிட்டாரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே.
இல்ல இல்ல அது வேற, இது வேற ஒருத்தர் நடத்துறாரு. போன தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னொருத்தர் அந்த பேர்ல கட்சி ஆரம்பிச்சாரு, வித்துட்டாரு.
கம்பெனி கம்பெனி வித்துட்டாரா சரத்குமார் மாதிரி.
ஆமா வித்துட்டாரு.
ஆ ஆ
அவர் எத்தனை தொகுதியெல்லாம் ஆள் போட்டாரு ஏதாவது தெரிஞ்சுதா?
அது அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
அவருக்கு தெரியல. ஆஹ் தாக்கம்னு ஒரு கட்சிக்கு வந்து கடைசியா நாம்தமிழர் கட்சி கேட்ட தீக்குச்சி, அந்த தீப்பெட்டி சின்னத்தை
தீப்பெட்டி
அதில் என்னன்னா, இது நம்ம பார்க்குறப்ப வந்து நீங்கள் ஒளி வாங்கியும் உங்களால் பொருத்திக்க முடியும், விவசாயியை பொருத்திக்க முடியும், ஆட்டோ உங்களால் பொருத்திக்க முடியாது.
கேட்டாங்க
ஏன் வந்து ஒளி வாங்கி விட்டு முதல்ல ஆட்டோ கேட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ஆட்டோ தானிங்கிறப்ப மணக்கல்ல எல்லாருக்கும் வந்து அதோட தோற்றம் இப்படி தான் இருக்குன்னு தெரியும். தீக்குச்சி தீப்பெட்டினா அப்படி தோற்றம் அப்படி தான் இருக்குன்னு தெரியும். ஆனால் ஒளி வாங்கினா கூட ஒளி வாங்கிட்டு என்ன இருக்குன்னா, அண்ணா ஆமாம் ஆமாம் அண்ணா அந்த அதாவது ஒளி வாங்கியே வந்து இந்த ஒளி வாங்கி வந்து அண்ணா காலத்து வடிவம்.
அதெல்லாம் அன்றாட பயன்பாட்டு பொருள். தீக்குச்சி ஆட்டோவோ அன்றாட பயன்பாட்டு பொருள்.
ஆனால் நாம் இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய ஒளி வாங்கி போட்டு இருக்குது, அது வந்து நேராக இருக்குது, செங்குத்தாக இருக்குது. அப்போ அந்த மாறுபாடுனால தான் நம்ம முதல் தேர்வை வந்து நம்ம தானி நமக்கு இருந்துச்சு, அது வந்து எளிமையாக போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுனால இதில் ஒரு வழியாக கடைசியில் ஒளி வாங்கி அப்படின்னு உறுதியாயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இன்னைக்கு வந்து சின்னம் அறிவிக்கப்பட்டதால் இன்னொன்று வந்து ஊடகங்கள் வந்து அந்தளவுக்கு பேசாமல் கிடந்துட்டாங்க. அது என்னன்னா, நம்மளோட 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 நாடாளுமன்ற தேர்தல் வரைவு தான்.
இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா,
ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சித்தவங்க, நாம் தமிழர் கட்சி வந்து சரியா இருக்காது, இனவாதம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னவங்க கூட ஆட்சியின் செயல்பாட்டை வரைவு கொண்டு வரப்பட்ட பிறகு அதை பார்த்துட்டு வரவேற்றாங்க, இப்படி ஒரு ஆட்சி வேணும் அப்படின்னாங்க. அதே அளவுக்கு இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது தான் அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைவு.
நாடாளுமன்றம்.
இதுல என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்குன்னு நான் இன்னும் முழுசா படிக்கல, நீங்க சொல்லுங்க.
குறிப்பா இதுல வந்து மொத எப்படி அந்த இந்த இந்த ஆவணம் வந்து போகுதுங்கிறதே சொல்லிடுறேன். மொத காங்கிரஸும் பாஜகவும் ஒண்ணுன்னு ஒவ்வொரு இடத்துலயும் அண்ணன் சொல்லுவார்.
ஆமா, அது வழக்கமா நம்ம சொல்றதுதான்.
அதான் க கதர் கட்டிய பாஜக தான் காங்கிரஸ்,
காங்கிரஸ் வந்து கதர் கட்டின பாஜக, பாஜக வந்து காவி கட்டின காங்கிரஸ்.
ஆமா காவி கட்டிய காங்கிரஸ் தான். அதை பத்தி ஏன் அப்படி சொல்றோம், ஏன் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு? இப்ப நீட்டுன்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு, கச்சத்தீவுன்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு, மாநில உரிமைகள்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு, இந்தி திணிப்புன்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சிதம்பரம் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்போ ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அதுல இந்தி திணிப்பை பத்தி அவர் பேசுறாரு.
ம்.
அவர் தான் இந்தி திவாசை கொண்டு வந்து இந்தி இந்தி நாளுங்கிறத கொண்டு வந்து இந்திய அதிகமா இந்த அபிஷியல் பர்பஸ்க்கு பயன்படுத்தணும், அலுவல் மொழியா அதிகமா இந்தியை பயன்படுத்தணுங்கிறத பேசுனது அவர் தான்.
ம், ம்.
காணொலி கூட இருக்கு, வேணா நம்ம அதை பகிரலாம். இப்போ அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத சொல்றதுக்கு, ஏன்னா இப்போ பாஜக ஏன் நம்ம சொல்றது இல்லைன்னா இதெல்லாம் வெளிப்படையான கொள்கையா அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. காங்கிரஸ் பண்ணாத மாதிரி இன்னைக்கு பேசுறாங்க. ஆனா அதிக ஆண்டுகள் இந்த மண்ணில் செஞ்சதே அவங்க தான். அதனால அதை முத அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாநில உரிமைகளை அடகு வைத்த அடகு வைத்த திமுக, அதே மாதிரி திமுக அதிமுக இவங்க தொடர்ச்சியா போறாங்க.
ம். ஒன்றியத்துல எப்படி காங்கிரசும் பாஜகவோ அதே மாதிரி மாநிலத்துல திமுக அதிமுக.
நாடாளுமன்ற தேர்தல்கள் வருது, மக்கள் வாக்களிக்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் இவங்க தான் போறாங்க. இப்ப போன தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி முப்பத்தொன்பதுல முப்பத்தெட்டு இடங்களை வென்றாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக முப்பத்தி ஏழு இடங்கள்ல தனித்து நின்னே வென்றாங்க. ரெண்டு பேரும் போய் என்ன என்ன மாநில உரிமையை இது வரைக்கும் மீட்டு தந்தாங்க?
இல்ல அதிமுகவை சேர்ந்தவங்க சொல்றாங்களே, நாங்க என்னதான் பாஜக கூட கூட்டணியில இருந்திருந்தாலும் அவங்களை எதிர்த்து சில இடங்கள்ல நாங்க செயல்பட்டு இருக்கிறோம்.
அது எந்த
எதிர் எடுத்துக்காட்டுக்கு தஞ்சை மண்ட தஞ்சை வேளாண் மண்டலத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சது. அப்புறம் இந்த நீட் தேர்வுக்கு எதிராக ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு சிறப்பு இடஒதுக்கீடை கொண்டு வந்தது.
அது எதிராவா?
எதிரானது அவங்க சொல்றாங்க.
அதுக்கு உள் உள் ஒதுக்கி நீ நீட்டை ஏத்துக்கிட்டு அதுல எங்களுக்கு இந்த விழுக்காடு கூட அரசு பள்ளியில படிச்சவங்களுக்குன்னு சொல்ற.
உள் ஒதுக்கீடு. ம்.
அது ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு மீதி இருக்குல்ல தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அதை வந்து இந்தியா முழுக்க எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதை ஏத்துக்கலாமா நம்ம?
ம், அது எப்படி ஏத்துக்க முடியும்?
அப்போ அந்த இடத்துலதான் அது முரண்.
இல்லை, வேணாம் வேணாம், அது கடந்த காலமாக நிறையா பேசியாச்சு. இதில் உள்ள உள்ளடக்கத்துக்கு
ம் அடுத்து வந்து இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல எதுக்கு நாம்தமிழர் கட்சி வேணும்?
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு, நீங்க என்னப்பா தமிழ்நாட்டின் உரிமை பேசுறீங்க, நீங்க அங்க போய் என்ன செய்ய போறீங்கன்னு. உரிமைகளை அங்கதான் பெறணும்னு நீங்களே சொல்றீங்க, அப்புறம் நாங்க ஏன் அங்க போகணுன்ற கேள்வி எங்ககிட்ட கேட்குறீங்க. அப்ப அதெல்லாம் விளக்கியிருக்கோம், இவங்க என்ன செய்யலை, என்ன செஞ்சிருக்க முடியும், அப்போ வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இதை செஞ்சு காட்டுவோம் அப்படிங்கிறது போல. அதுக்கு பிறகு தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். அண்ணன் அடிக்கடி சொல்றது ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் சேஞ்சுன்னு சொல்றோம், அரசியல் பொலிட்டிக்கல் சேஞ்ச். இது எப்படி இங்க கொண்டு வரணும்? அது வந்து சுழற்சி முறையில பிரதமர். ஏன்னா நமக்கு வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள்ல ஒரு பிரதமர் கூட தமிழ் மண்ணில இருந்து வரல, கேரளாவில இருந்து வரல. அப்போ நம்மளும் இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான், நம்மளாலையும் இந்த நாட்டை ஆள முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்படி மக்களுக்கு இருக்கும், நானும் இந்தியன் தான் அப்படின்னு உணர்றதுக்கு, இந்த நாட்டை ஆள்றதுக்கு எனக்கு ஒரு ஆஹ் அதான் இந்திய குடிமகனுக்கு எப்படி வரும், தமிழ்நாட்டை சார்ந்தவனுக்கு எப்படி வரும், கேரளாவை சார்ந்தவனுக்கு எப்படி வரும், அஸ்ஸாமை சார்ந்தவனுக்கு எப்படி வரும், இந்த கேள்வியை தான் எழுப்புறோம்.
இந்திய குடிமகன், இந்திய குடிமகன், இந்திய குடிமகன்.
அப்போ அது வரணும்னா என்னாலையும் ஆள முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகணும். அதுக்கு சுழற்சி முறையில நீங்க பிரதமரை நியமிக்கிற ஒரு முறை இங்க வரணும் அப்படிங்கிறது தான். இப்போ அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம வந்து இங்க மக்களாட்சிக்கு எதிராக என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். குடியரசு தலைவர்னு சொல்றோம்.
ம்.
குடி அரசு அப்படின்னா என்ன? மக்கள், குடினா மக்கள், மக்களின் அரசு. அந்த குடியரசு தலைவரே வந்து தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லை. அப்போ அவர் தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லை.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது இல்ல. ம்.
அப்போ அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்படணுங்கிறதும், மாநிலங்களவையில் இப்போ நின்னா தோத்துருவோன்னு தெரிந்த நிர்மலா சீதாராமன், சுப்பிரமணிய சாமி இவங்கெல்லாம் எப்படி அமைச்சராகி நாட்டை ஆள முடியுதுன்னா மாநிலங்களவை வழியா. அப்போ அது வந்து மாநிலங்களவை வழியா நீ போகலாமே தவிர அமைச்சர் பதவியோ மக்களை நேரடியாக ஆட்சி செய்யும் எந்த பதவிக்கு போக முடியாது அப்படிங்கிறது போடுற இது இது வந்து தொடக்கம். நான் சொன்னது ஆளுநர் பதவி நீக்கணும். தேர்தல் சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னாலே பல தலைப்புகள் இருக்கு. சிம்பிள்லெஸ் எலெக்ஷன், சின்னம் இல்லா தேர்தல்
சரி, இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பேசு பொருளா இருக்கிறது சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் தான். அதுக்கு வந்து தடை இருக்கா?
இருக்கு.
இருக்கு.
நம்ம அதை வந்து எதிர்க்கிறோம், நேரடியா எதிர்க்கிறோம்.
நீட்டு.
இன்னொன்று என்னன்னா,
குறிப்பா என்னன்னா
ஆ.
ஆட்டுக்கு தாடி இருக்கு, நாட்டுக்கு ஆளுநர் இருக்கு அப்படின்னு திமுக கேட்குது.
ம். ஆமா.
இப்போ வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறுங்கிறதுலாம் எந்த உறுதிப்பாடும் இல்லை. ஆனால் இந்த சமயத்தில் கூட அவங்க கொடுக்கப்பட்டிருக்க தேர்தல் அறிக்கையில் ஆளுநர் பதவி நீக்கம்னு திமுக கொடுக்கல.
ஆமா, முதல்வரை கேட்டு.
ஆளுநர் அதாவது ஆளுநரோட அதிகாரத்தை குறைப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆட்டுக்கு தாடி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ தாடியை நீக்கிறது இல்லை, தாடியை ட்ரிம் பண்ணுறது,
ட்ரிம் பண்றது அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாடி வச்சுக்கிறது,
அவங்கள மாதிரி குறுந்தாடி வச்சுக்கிறது, அந்த மாதிரி இதான் வச்சுருக்காங்க.
சரி, நம்ம வரைவுல நம்ம வரைவுல முழு முழுமையா நீக்கம்.
அப்புறம் நம்ம இதில் வந்து ஆளுநர் பதவி நீக்கம்,
முழுமையான நீக்கம் தேவையில்லைங்கிறோம்.
ஆ.
ஒரு எல்லா தேசியங்களுக்கான அந்த தன்னுரிமை பாதுகாக்கப்படும், மாநிலங்களோட இறையாண்மை காக்கப்படும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற வகையில் ஒரு ஆவணம் தயார் பண்ணால் எப்படி இருக்குமோ அது முழுமையாக நாடாளுமன்ற தேர்தல் வரைவாக நாம்தமிழர் கட்சியோட தான் இருக்குது.
சரி, ஓகே. வாய்ப்பு இருக்கிறவங்க பிடிஎஃப் இருக்குல்லண்ணா,
இது இருக்கு இருக்கு இது வந்து மக்கள் அரசு டாட் இன் அதுல போனீங்கன்னாலும் பதிவிறக்கம் செஞ்சுக்கிறதுக்கு இருக்கு. அப்புறம் இப்ப வேட்பாளர்களுக்கு ஒரு இணையதளம் இருக்கு, அதுலயும் போனீங்கன்னாலும் இதை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம்.
பதிவிறக்கம் பண்ணி படிச்சுக்கலாம். சரி, ஓகே. அப்புறம் இந்த பரப்புரைக்கு வந்துடலாம். ரெண்டு நாளா கவனிச்சிருப்பீங்க, உதயநிதி, எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி புகைப்படங்களை காட்டி பிரச்சாரம் பண்றாங்க.
அதாவது
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து கல்லை காட்டி ப பரப்புரை பண்ணுறாங்கிறாரு. நான் கல்லை காட்டினேன், நீ பல்ல காட்டினேங்கிறாரு. உடனே நான் மட்டும் தான் பல்ல காட்டினேன், நீ தான் பல்ல காட்டினேங்கிறாரு. இதுதான் தமிழ்நாட்டோட பேசு பொருள், தமிழ்நாட்டோட மிக முக்கியமான.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. மணிமேகலை மாறி மாறி உண்மையை சொல்றாங்க பாரு அப்படின்னு.
அவர் வந்து இவர் வந்து எடப்பாடியோட எடப்பாடி வந்து உதயநிதி நெருக்கமாக இருக்கிறத, மோடியோட நெருக்கமாக இருக்கிற படத்தை பகிர்றாரு. அவர் நெருக்கமாக இருக்கிற படத்தை பகிர்றாரு.
ஒரு கட்டத்துக்கு மேல இது எல்லை மீறி போய் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுடைய காலில் விழுற புகைப்படத்தை போட்டு காட்டிட்டாரு. இது மாதிரி நான் யார் கால் யார் காலிலையாவது விழுந்த படம் இருந்தா காட்டு, நான் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து சவால் விட்டாரு.
அதில் ஒன்று இருக்கு. அதாவது என்ன
ஆனா அப்படி ஒரு படம் இருக்கு, வீடியோவே இருக்கு.
யாரு என்னது
உதயநிதி வந்து அமைச்சரா பதவி ஏத்துக்கும் போது அங்க வந்திருந்த ஒரு தொழிலதிபரின் காலில் விழுந்து வணங்கினாரு. அப்ப இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து அரசியல் விட்டு போயிடுவாரா?
இதில் எடப்பாடி பழனிசாமி பின்புலம் இல்லை, அவர் காலை பிடிச்சி அதிகாரத்துக்கு வர்றாரு, அந்த உயர்த்த உய உயர்ந்த இடத்துக்கு வர்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு பிரச்சனை இல்லை. உதயநிதி வந்து ராஜா விட்டு கண்ணுக்குட்டி இல்லை, ராஜா விட்டு இளவரசன்.
அதனால அவர் தாராளமாக யார் காலையும் பிடிக்க தேவையில்லை.
கால்ல விழுறது அவ்வளோ கேவலம் அப்படின்னா
பிற பிறக்கும் போதே திமுக காரர் அவரு.
ஆமா, பிறக்கும் போதே கருவிலே கருவிலே
பிறக்கும் போதே
கருவிலேயே. ஆமா, எல்லாரும் தொப்புள் கொடியோட பிறப்பாங்க, இவர் மட்டும் திமுக
கருவிலே தியாகம் பண்ணிட்டாரு.
கொடியோட
கொடியோட பிறந்திருப்பாரு.
கொடியோட வந்துட்டார்.
இப்ப கால்ல விழுறது அவ்வளோ கேவலம் அப்படின்னா, சமீபத்துல ஐயா ஸ்டாலினோட பிறந்த நாள் வந்துச்சு,
இல்லை, அதுல கா
ஸ்டாலினே வந்து புட்டபர்த்தி சாய்பாபா வந்தப்ப
சாய்பாபா கால்ல
அதுல
அவர் காலில்
விழுந்திருக்கிறாரு.
இவங்க ரெண்டு பேருமே அண்ணாவோட கிளை தான். அண்ணா கிட்ட வந்து கல்யாண தேதி கட்டு எம் எஸ் வெங்கடாசலன் ஒருத்தர் வந்து போறாரு. தேதி கேட்குறப்ப அண்ணா என்ன சொல்றாருன்னா, ஒரே நிபந்தனை வைக்கிறார், உன் தாய் தந்தை தவிர கால் தவிர யார் காலையும் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நான் வருவேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் காலிலையும் விடக்கூடாதுன்னு சொன்னவர் அண்ணா. ஆனால் அந்த வழிவந்த திராவிட இயக்கங்கள்ல திமுக அதிமுகவில் கால்ற விடுறதே ஒரு பண்பாடாயிடுச்சு. ஒரு பக்கம் இந்த பக்கம் வந்து
அண்ணா அண்ணா வந்து அவருடைய பதவி ஏற்பு கூட அவர் மனைவி ராணியை கூட்டிட்டு போல இல்லையா?
ஆமா, அது பல தடவை சொல்லியாச்சு நம்ம.
இப்போ ஸ்டாலின் வந்து அந்த மாதிரிலாம் ஏதாவது பின்பற்றினாரா அண்ணா வழி?
அட நீங்க வேற, ஸ்டாலின் பிறந்த நாள் அப்ப அவருக்கு பரிசு கொடுத்துட்டு வரிசையா அவர் கால்ல விழுந்து விழுந்து கும்பிட்டு போறாங்க
அதாவது அவங்க இங்க அவ அதாவது
அவர் காலில் விழுந்தா பரவாயில்ல தம்பி,
பாக்கலையா? துர்கா ஸ்டாலின் கால்ல எல்லாம் விழுந்தாங்க.
நம்ம அண்ணன் தானே இருந்தாரு, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாம இருந்தாரு.
சேகர் பாபு, ஆஹ் சேகர் பாபுவும் விழ முயற்சி பண்ணாரு.
ஏன் ஐயா ஸ்டாலின் வந்து லாலு பிரசாத் யாதவோட காலில் விழுறாரு. நீங்க வந்து அதை ஆசீர்வாதம் வாங்குறது அவர்கிட்ட வந்து
ம். வைகோ அத்வானி கால்ல விழுந்தாரு.
அது வைகோ அத்வானி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இவர் இப்ப காலில் விழுற என்னன்னா, அவர் வந்து சட்டத்தின்படி ஊழல்வாதி நிரூபிக்கப்பட்டவர். ஊழல்வாதி நிரூபிக்கப்பட்ட ஒருத்தர் காலில் ஒரு முதலமைச்சர் விழுந்தா அது எப்படி செய்ய இருக்கும்?
ம்.
அப்புறம் அத்வானி அத்வானி காலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வைகோ குடும்பத்தோடு விழுந்தார். குடும்பத்தோடு விழுந்தாரு. அப்ப எங்க இருந்தாங்கன்னா இவங்க திமுக கூட்டலாம் இருந்தாங்க. ஆனா அதே வைகோ தான் பேசியிருக்காரு, என் தாய் தவிர வேற காலில் யார் காலையும் விட மாட்டேன் அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த காலில் விழுறது காலை பிடிக்கிறதுலாம் பேசணும்னா அது பெரிய தனி காணொலியாக போகணும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துடலாம். இதுல வந்து பிரதானமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக பாஜக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், பாஜகவில் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இந்த முறை வந்து அதிமுகவும் காட்ட முயற்சி பண்ணுது.
ம்.
அப்போ வந்து அதிமுகவும் பாஜக எதிர்ப்பை வந்து இலைமறை காயா சொல்றாங்க. இடியம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் மோடி எங்கேயும் விமர்சிச்சு பேசல, பாஜக கடுமையாக பேசல. ஆனால் பாஜகவும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
புனிதர்கள் ஆயிட்டாங்க இப்போ.
ஆமாம், இதுல வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் என்னன்னா, பாஜக ஒரு அணி அப்படின்னு வர்றதால நாங்கள் பதினெட்டு விழுக்காடு வாக்களை வருவோம். அவங்க பதினெட்டு விழுக்காடு சொல்றாங்களா, முப்பது விழுக்காடு சொல்றாங்க அவங்க. இது ஊடகங்கள் வந்து பதினெட்டு விழுக்காடு வாக்களை பெறுவாங்க, அஞ்சு இடத்துல வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
முதல்ல அதை நீங்க நம்புறீங்களா, ஏத்துக்கிறீங்களா?
நான் நான் என்ன கேட்குறேன்னா, அஞ்சு இடம் கூட வச்சுக்குவோம், அந்த அஞ்சு இடம் எந்த இடம் சொல்லுங்கடான்னு கேட்குறேன்.
திமுக விட்டு கொடுத்த இடம் ஆஹ் குறிப்பா வந்து
எந்த இடம்
கோவை
கோயம்புத்தூர்.
விட்டு கொடுத்து திமுக விட்டு கொடுத்து திமுக பரப்புரை பண்ணாலும் வெல்ல முடியாதுங்கிறது யதார்த்தம்.
ம்.
ஆனால் அஞ்சு இடத்த வெற்றி பெறுவாங்கிறேன், பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெறும்னு ஊடகம் சொல்லுது. அது என்ன கூத்து அப்படின்னா, எந்த ஊடகம்? நம்ம புதிய தமிழ் தான் சொல்லுது.
சூப்பர்.
அதுல வந்து
ஏங்க கூட்டணியில இருக்கிறாங்க, அப்படிதான் பேசுவாங்க.
வரேன், அதுக்கு அடுத்த கதைக்கு வர்றேன்.
ஆ.
போன ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க அஞ்சு கட்சியை நம்ம கூட்டணி வச்சாங்க. வைகோ, விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ், அப்புறம் பாரிவேந்தர், இன்னொரு யாரோ ஒருத்தர், மொத்தம் அஞ்சு கட்சி நம்ம கூட்டணி வச்சாங்க. அஞ்சு கட்சி ஆறு கட்சி கூட்டணி வச்சு அன்னைக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, அன்னைக்கு பாஜக மீதான அதிருப்தி கிடையாது.
பதினாலு
ஏன்னா பாஜக ஆட்சியை பார்க்கல, மோடி குறித்தான எதிர்மறை பிம்பம் கிடையாது.
மோடியா அப்பதான் முதல் முறையா வராரு.
ஆமாம், அப்பயே அதிகபட்சமாக பத்தொன்பது விழுக்காடு வாக்கள் தான் போடுறாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மோடினா விரட்டி விட்டு அடிக்கிறான், அந்த அளவுக்கு எதிர்ப்பு உச்சத்தில் இருக்குது. உதாரணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து மோடி படத்தை ஜ எம்ஜிஆர் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போடாமல் எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு வாக்கு கேட்டாங்க பாஜக சட்டமன்ற வேட்பாளர்கள்.
அட ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு போயிட்டீங்க? இப்ப ரெண்டு முறை மோடி வந்தார்ல, அப்பவும் ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை தான் அவங்க மாலை போட்டு பூ போட்டு பிரச்சாரம் பண்றாங்க.
அது இல்லை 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 அந் அந்த முறை அந்த முறை அந்த முறை பண்ணது வந்து மோடி அமித்ஷா வந்து கா காட்டாம நம்ம வாக்குகளை பண்ணணும்னு நினைச்ச பாஜக யுக்தி.
அதிமுக கூட்டணியில
இந்த முறைன்னா அதிமுகவை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய ஜெயலலிதாவையும் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு வாக்களை தன்னகப்படுத்துகிற ஒரு முயற்சி.
அப்படி அப்படி வந்து எம்ஜிஆர் படத்துக்கும் ஜெயலலிதா ஜெயலலிதா படத்துக்கும் மாலை போட்டு பூ போட்டாலே அதிமுகவை சேர்ந்தவர்கள் பாஜக ஓட்டு போட்டுருவாங்களா?
அவங்களுக்கு திருட்டுற திருடுற புத்தி தான் எப்பயுமே. அவங்க அதனால வந்து அம்பேத்கர் திருடினாங்க, வள்ளுவர் திருடினாங்க, மராத்திய சிவாஜி திருடினாங்க, புத்தனை திருடினாங்க.
அது தெரிஞ்ச விஷயம்தான். இவ்வளவு விளக்கம் எல்லாம் தேவையில்ல கார்த்தி.
அதே
நீங்க வழக்கமா சொல்றதுதான், பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டு என்னதுன்னுவான்.
ஆ அவ்வளோதான், அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான் இந்த விஷயம். இதில் வந்து
இதுல இன்னொன்னு, இவங்க அதிமுக குழற ஓட்டை இவங்க இவ்வளோ சிரமப்படுத்தி நினைச்சாங்கன்னா கட்டாயம் தேர்தல் முடிவுகள் அவங்களுக்கு பதில் சொல்ல. ஏன்னா அதிமுக ஓட்டு போடுறவன் ஜெயலலிதா க எம்ஜிஆரை விடவும் அந்த ரெட்டலைக்கு போடுறவன் தான். அதனால
அதனாலதான் அந்த சின்னத்தை முடக்க பார்த்தாங்களோ.
என்ன சிக்கல்னா, இது வந்து இந்த தேர்தலில் வந்து வேலை செய்வாங்கல்ல, ஒரு ஆசிரியர் பெருமக்கள் வேலை செய்வாங்கல்ல, ஒரு ஆசிரியரை வந்து நான் தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வர்றப்ப பேருந்து பேருந்தில் பார்த்தேன். அவர்கிட்ட பல செய்திகளை பகிர்ந்துட்டு வர்றப்ப அவர் நம்ம ஆதரவாளர் இருந்தார். அவர் சொன்னார், கடந்த ஊரில் திட்டக்குடி தான் நான் வேலை பார்த்தேன்.
ம்.
வேலை பார்க்குறப்ப ஒரு மூதாட்டி வந்து ரெட்டலைக்கு ஓட்டை போட்டு வந்து வெளில சொல்லிதான் நான் எம்ஜிஆருக்கு தான் போட்டேன், எம்ஜிஆர் போய் சொல்லிருப்பாங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் அது எம்ஜிஆர் சின்ன நம்புது, எம்ஜிஆர் உயிரோடு இருக்கான்னு நம்புது. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரெட்டலை வந்து ஓபிஎஸ்டியோ இபிஎஸ்டியோ டிடிவிடியோ சசிகலாட்டியோ யார்கிட்ட இருந்தாலும் வாக்காக தான் போய்க்காது.
ரெட்டலைக்கு தான்.
இப்போ ரெட்டலை இல்லாமல் ஐயா ஓபிஎஸ் நிற்கிறாங்க. ஒரு ஓபிஎஸ் இல்லை, அஞ்சு ஓபிஎஸ் நிற்கிறாரு ராமநாதபுரத்தில்.
<laughs>
ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் யார் தமிழ்நாட்டில் இருந்தாலும்
யாரு பார்த்த வேலையா இருக்கும்? அதிமுக பார்த்த வேலையா இருக்குமா?
அதிமுகவும் பார்த்துக்கலாம், திமுக பார்க்க ஒன்றும் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு ஓபிஎஸ் தோற்கடிக்க ஒன்றும் இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் ஒன்றும் இல்லாமல் இருக்காருன்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால அது அது வந்து அதிமுக பார்த்து இருக்கும்.
அவருக்கு பக்கெட் சின்னம் கொடுத்துருக்காங்க, ஓபிஎஸ்க்கு பக்கெட் சின்னம் கொடுத்துருக்காங்க.
கூட கூடையை வாங்கி பக்கத்தில் எடுத்து வாங்கி முடிஞ்ச கதை. அஞ்சு ஓபிஎஸ் வந்தால் குழப்பம் வராதா? எந்த ஓபிஎஸ் குழப்பம் வராதா?
கண்டிப்பா வரும்.
அது வந்து ஓபிஎஸோட அரசியல் வந்து தோற்கடிக்கப்படணும், ஓபிஎஸ் வந்து வீழ்த்தப்படணுங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இப்படி வாக்கில் மக்கள் வந்து அறியாமல் இருக்கிறாங்க, மக்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த அரசியல் புரிதல் இல்லாத தன்மையும் இந்த விழிப்புணர்வு இல்லாத இந்த தன்மையை பயன்படுத்திக்கிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த வாக்களை பிரிக்கிற முறைங்கிறது ரொம்ப ஆபத்தானது.
நாம தான் வந்து இந்த அறம், நீதி, நியாயம் எல்லாம் பேசுறோம்.
இல்லை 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 அது அது அவங்க அது வந்து அது அவங்களோட தரம், அது நம்ம என்ன பண்ண முடியும்?
நமக்கு ஒண்ணு வரும்போது யாரும் வந்து குரல் கொடுக்க இல்ல. ம்.
இப்போ வந்து இங்கேயே நம்ம மயிலாடுதுறைலாம் கா காளியம்மக்கா போட்டி இருக்காங்கல்ல, அங்கேயே இன்னைக்கு நான் கேட்ட அன்னைக்கு இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணலான்னு சொன்னாங்கன்னா இது வரைக்கும் நிலைமை என்னன்னு தெரியல. அங்கே வந்து காளியம்மாள் அப்படிங்கிற பேர்லையே இன்னொரு படம் எடுத்தாங்களாம்.
சின்னம்?
சின்ன வந்து விவசாய சந்தை எடுத்துறதா கூட கேள்விப்பட்டேன். அது அதை மாதிரி இப்போ கேட்டேன், சாயங்காலம் கேட்டேன், ஒன்றும் தெரியல தம்பி அப்படின்னு சொன்னாங்க.
ஓ! சரி, சரி.
அதை உறுதிப்படுத்தணும்.
ம்.
அது மாதிரி இந்த மாதிரி நடக்குது. இந்த முக்கியமான செய்தியை பதிவு பண்ண நினைக்கிறேன். புதிய தலைமுறை ஊடகத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு விவாதம் நடத்தாங்க நேர்பட பேசல. அதில் வந்து தலைப்பில் என்ன வச்சாங்கன்னா, பொதுவாக வந்து புதிய தலைமுறை வந்து நம்மளை கூப்பிட்றது கிடையாது, உங்களை கூப்பிட கூப்பிட தவிர்த்துட்டாங்க. அவங்க நேர்பட பேசு அப்படின்னு நடத்துவாங்க. அந்த நேர்பட பேசல பார்த்தீங்கன்னா இது எந்த வித இயக்கமும் சார்பு இல்லாத, அதாவது இயக்கத்தில் வந்து உறுப்பினர் இல்லாத ஆட்களை உட்கார வச்சு அவங்களோட நிலைப்பாடை பேச வைப்பாங்க. இப்போ திமுக விவாதத்தில் கலந்துக்க மாட்டேன், பாஜக விவாதத்தில் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னால் பாஜக தரப்பு கருத்தை பேச வலதுசாரின்னு ஒருத்தர் உட்கார வச்சு பேச வைப்பாங்க.
ம்.
அதிமுக கலந்துக்க மாட்டேன்னு சொன்னால் அதிமுக தரப்பு பேச வந்து அண்ணன் கலை, அப்புறம் வந்து பொங்கல் மணிகண்டன் போன்றவங்களை பேச வைப்பாங்க. அப்படி வந்து அவங்க புறக்கணிப்பாங்க, கலந்துக்க விட மாட்டாங்கன்னு வச்சுங்க, புறக்கணிப்பாங்க, கூப்பிட மாட்டாங்க. இப்போ என்னன்னா அதெல்லாம் கூட சகிச்சுக்கலாம், சரி கூப்பிட்டு தொலை கூட வேணா விட்டு தொலை அப்படின்னு. மும்முனை போட்டி அப்படின்னு போடுறாங்க. ஊருக்கே தெரியும் நான்கு முனை போட்டி அப்படின்னு, மும்முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க.
இதுல ஒரு ஊடகம் அதை உடைச்சு கொண்டு வந்தது நியூஸ் செவன் தமிழ். அவங்க மட்டும் நாலு
ஆமா.
நியூஸ் செவன் நியூஸ் செவன் தமிழ்ல அவங்க போட்டாங்க, நியூஸ் செவன் தமிழ்ல அவங்க போட்டாங்க.
முனை நாலு முனை போட்டின்னு போட்டாங்க. வேற யாரோ கூட நாலு முனை போட்டின்னு பதிவு பண்ணாங்க,
இல்ல, இவங்க புதிய தலைமுறையை தவிர எல்லாருமே நாலு முனை போட்டின்னு தான் போட்டாங்க.
போட்டின்னு போடுறாங்க.
அதுல அது அது என்ன கூத்துன்னா, அந்த விவாதத்துல பேசுறப்ப நாஞ்சில் சம்பத் வந்து தொடக்கத்துல நான்கு முனை போட்டின்னு சொல்றாங்க. நீங்க நான்கு முனையில ஒரு முனையை உடைச்சு விட்டு மூணு முனையை ஆக்குறதுக்கு நன்றின்னு அது மாதிரி தான் சொல்லி ஆரம்பிக்காது.
ம்.
பாஜகவை ஒரு முனையா காட்டுறது இவங்களுக்குலாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பா அதாவது இங்க பாஜக தமிழ்நாட்டில் ஒரு ஆளே இல்லை, சக்தியே இல்லை, நான் உடைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னா கூட அதுவே தவறு தான். ஏன்னா ஆனா பாஜக உள்ள வச்சுட்டு நீங்க நாம்தமிழர் கட்சி தவிர்க்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு?
ஆனா அவங்க அதை தான் விரும்புறாங்க.
அப்ப ஆ வரவே
தவிர்க்கிறத வரவேற்கிறாங்க இவங்க எல்லாரும்.
அப்ப பாஜக வளர்ந்தா கூட பரவாயில்ல, ஒரு தமிழ் தேசிய கட்சி
வரவேற்கிறாங்கன்னா இங்க பா
இல்ல, அதைத்தானே ஐயா சுப வீரபாண்டியன் விசிகா மேடையிலேயே ஏறி என்ன சொன்னாரு?
வளர்ந்துடக்கூடாது.
பாண்டேவை கூட நீங்க கூப்பிடலாம், சீமானை கூப்பிடக்கூடாதுன்னாரு.
அதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாரு.
அதையோட தொடர்ச்சி தானே அவர் தானே அங்க உட்காந்துட்டு எல்லாம் அந்த கோயபெல்ஸ் வேலை பாக்குறதே அவர் தானே.
அதாவது அது அது
அப்ப என்ன இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுடைய வாக்கு வங்கிக்காகவும் அரசியலுக்காகவும் பதவிக்காகவும் நீங்க வந்து தமிழ்நாட்டை மதவாத கட்சிகளுக்கும் கூட காட்டி கொடுத்துருவீங்க, அப்படிதானே?
புதுசா என்னங்கிறது தொண்ணூத்தொன்பது எப்படி ஆச்சுங்க? தொண்ணூத்தி ஆறுல வந்து தொண்ணூத்தி ஆறுல வந்து பழனி பாப்பா பேசின பேச்சு இருக்கு, அந்த காணொலி பதிவாக இருக்கு.
அந்த வரலாறு தான் பல பேர் மறந்துட்டாங்களே.
கருணாநிதி சொல்லி ஒரு மணி பேசுவார். பேசி கருணாநிதி என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, குஷ்புவோட கூட்டணி கூட்டணி வைப்பாரு.
கூட்டணி வைப்பார்.
அவர் சொல்லி செத்து போயிட்டாரு. பத்து வருஷம் கழிச்சு அதே குஷ்பு அவர் கட்சியிலே உண்மையிலேயே நடந்துச்சு.
அதான்
அது
இல்ல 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 குஷ்பு திமுக அரசுனாங்கிறது வேற. நீ அவர் சொல்றன்னா எந்த கோட்பாடும் இல்லை, எந்த வித இதுவும் இல்லாத நடிகர்கள் பின்னாடி கூட அவங்களோட கூட கூட்டணி சேரலாங்கிற பொருளை அவர் சொல்றாரு. அவர் சொன்னது தொண்ணூத்தி ஆறு, மூன்றே ஆண்டுல தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோட திமுக போயிடுச்சு. அப்போ அன்னைக்கே வந்து போயிட்டீங்க நீங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பத்தாண்டு கூட நிறைவு பெறல அன்னைக்கு. அந்த சமயத்திலே போயிட்டு
தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி, தொண்ணூத்தி எட்டுல அதிமுக கூட்டணியில இருக்கு. அப்பவே வீரமணி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, பாஜகவோட பி டீம் மாதிரி திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவங்க ஆட்சி இருக்குன்னு. அது அது இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு காணொலியில அதை விரிவா இல்ல
இந்துத்துவாவின் தலைவர் திமுக, இந்துத்துவாவின் திமுகவா?
ம் அதான்.
இல்ல அது இல்ல, இது இன்னொன்னு புதுசா வந்திருக்கு வந்திருக்கு வருது.
ஓ, வேற ஒரு புக்கு வேற இருக்கா? ஆ.
அண்மை இன்னும் விரைவில் அதை வெளியிடுவோம். நம்ம
கிடைச்சிருந்தா மறுபடியும் கொண்டு வாங்க, ரீபிரிண்ட் பண்ணிடுவோம்.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஆ. அப்புறம் சமீபத்துல ரிப்போர்ட்டர் வார இதழில் ஒரு செய்தி வந்துச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்துச்சு, பாஜகவுக்காக திமுக வந்து ஒரு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கள யதார்த்தத்தை யார் யாரெல்லாம் வேட்பாளர்களா நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலை எடுத்து பார்த்தாலும் அது உண்மைதான் அப்படின்னு தோணுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாத்தீங்களா அதை?
கோயம்புத்தூர்ல பாஜகவோட பாஜகவோட பாஜக எதிர்த்து நிற்கிற திமுக வேட்பாளர் யாரு?
வேட்பாளர்
பேரே தெரியல, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நினைவிலேயே வச்சுக்க முடியல.
ம் அதிமுக கூட ப சிங்கை ராமச்சந்திரன் எடுத்திருக்காங்க. அவர் அவர் கூட சவால் விட்டு பேசுறாரு, விமர்சிச்சு பேசுறாரு.
ஆமா,
ஆனால் திமுக வேட்பாளர் எதையுமே காணுமே.
ஆளே காணோம்.
இல்லை, இது வந்து காலங்காலமாக நடக்கிறதானே. இதில் வந்து பல நிகழ்வுகள் சொல்ல முடியும். அதாவது இங்கே வந்து இப்படி பேசலாம் முடிய அவங்களுக்குள்ள ஒரு வந்து எப்பயுமே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்க தான் செய்யுது. இங்கே வெளிப்படை
இப்ப கூட பாருங்க, தூத்துக்குடியில கனிமொழி நிக்கிறாங்க. போன முறை தமிழிசை சவுந்தரராஜன் அங்க போட்டியிட்டாங்க. அது ஓரளவுக்கு ஒரு போட்டியா தான் பார்க்கப்பட்டுச்சு, ஓரளவுக்கு எல்லாம் மீடியாலாம் பேசினாங்க இல்லையா? ஆனா இந்த முறை அந்த இடத்துல அவங்கள நிறுத்தாம தென் சென்னை கொண்டு வந்திருக்காங்க.
தென் சென்னைக்கு போயிட்டாங்க.
அப்ப அது என்ன கணக்கு? அங்க யாரை நிறுத்திருக்காங்க தூத்துக்குடியில?
அங்கேயும் தெரியல, பேர் தெரியாத ஒருத்தர் தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க.
அப்போ இந்த இந்த இதெல்லாம் நமக்கே ஐயம் வருதுல்ல. ரிப்போர்ட்டர் போட்டிருக்கிறது ஒண்ணு, நம்ம பார்க்கும் போதே கூட நமக்கும் இந்த கேள்வி வருது இல்ல.
அதான் அண்ணன் கூட அவர் கேட்டாங்க, ஐயா ஸ்டாலின் வந்து குளத்தூரில் போட்டிடுறாங்க, குளத்தூர்ல ஐயா ஸ்டாலினை எத்துனது யாருன்னு தெரியுமா இருக்காது அப்படின்னு. ஏன்னா முகமே தெரியாத ஒண்ணுமே இல்லாத ஆள் நிறுத்துவாங்க.
ம் ம்.
அதை எப்படி எடப்பாடி ஐயா அங்கே போட்டிடுறாங்க, எடப்பாடி எடுத்து திமுக சார்பில் நின்னது யாருன்னு கேட்டால் யாருன்னு தெரியாது. அப்போ நிறுத்துறப்ப ஒரு ஆளுமே இல்லாத ஆள் கொண்டாந்து நிறுத்துறாங்க. இப்போ இங்கே கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன், கெஜ்ரிவால் கூட மோடி எடுத்து போட்டுட்டு தான் நினைவு. அப்படி ஒரு வலிமையான ஆளை வந்து இங்கே தலைவரே போட்டுட வேண்டாம், ஒரு வலிமையான ஆளுமையாக இருக்கக்கூடிய ஆளை போட்டுட செய்யணும். ஆனால் அப்படி செய்யறதில்லை. ஏன்னா நோக்கம் அப்படிதான் இருக்குது. இவங்க ஒருவேளை கெடுவாய்ப்பாக நாட்டை பிடிச்ச துணியாக, மக்களை பிடிச்ச சனியாக நரேந்திர மோடி ஆட்சி மறுபடியும் வந்துட்டா கதை முடிஞ்சிடும். இனி ஒரு முறை தேர்தல் நடக்குமா அப்படின்னு ஐயம் கொள்ற அளவுக்கு தான் நாட்டோட நிலைமை இருக்குது. ஏன்னா இன்றைக்கே மத்திய வருமான வரித்துறை, மத்திய அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை எல்லாத்தையும் கையகப்படுத்தியாச்சு.
இப்ப முக்கியமா முக்கியமா முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க.
தேர்தல் ஆணையம், நீதிமன்றம்
இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு முறை மோடி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க பாஜகவை எதிர்க்கிறது உண்மையா இருந்தா அண்ணாமலையை எதிர்த்து எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். இப்படி பேரே நினைவுல நிக்காத ஒருத்தரை ஏன் நிக்கணும்? அப்ப இயல்புலயே இது தெரியல, அவங்க விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நான் பட்டியலை எடுத்து பார்த்த வரைக்கும் சொல்றேன், திமுக நாலு, காங்கிரஸ் மூணு, ஆக மொத்தம் ஏழு தொகுதிகள்ல திமுக கூட்டணி பாஜகவிற்காக விட்டு கொடுத்திருக்கிறாங்க.
அது மொத்தமாக கூட கொடுத்து போவாங்க, அதில் ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பாஜக வெற்றி பெற்றுச்சுன்னா திமுகவோட பாஜக எதிர்ப்புங்கிற அந்த முழக்கமே மாறும்.
ம்.
பொன்முடி இப்போ வெளிவந்தது கூட இது மாதிரி ஏதோ ஒரு டீலிங்கிறது தான் பேசிக்கிறாங்க.
பொன்முடி இதில் தப்பிச்சிட்டாரு, ஆனால் இன்னொரு சொத்தி பழக்கம் இருக்குது,
ம்
ம்.
அதில் மாட்டுவார். அப்போ இதில் இருந்து தப்பிச்சுக்கலாம், என்ன மாட்டுவார்.
ஒருவேளை ஜாஃபர் சாதிக் விஷயத்துல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக இது மாதிரி எல்லாம் பண்றாங்களா?
தொடர்ச்சியா வருதுல பொன்முடி, ஜாஃபர் சாதிக், இன்னும் ஏகப்பட்ட பேர், தங்கம் தென்னரசு, கே கே எஸ் எஸ் ஆர்னு வரிசையில இருக்காங்க.
ஒரு விஷயத்த கவனிச்சிங்களாண்ணே, ஜாஃபர் சாதிக் விஷயம் வெளியே வந்த உடனேயே அடுத்த ஒரு ஒன்றரை வாரத்துக்கு உதயநிதி ஸ்டாலினை எங்கேயுமே காணோம். ஆள் எஸ்கேப், தலைமறைவு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்பதான் வெளியே வர்றாரு. ஒரு ரம்ஜான் நிகழ்வுல கலந்துக்கிட்டு இப்பதான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே வர்றாரு. ஆக மொத்தம் எல்லாம் பேசி செட்டில் பண்ணிட்டு இவங்களை எல்லாம் நாங்க நிறுத்த போறோம், டம்மி வேட்பாளரை போட்டுக்கங்க அப்படின்னு எல்லாம் செட்டில் ஆன உடனே வந்திருக்கிறாங்களோ?
இருக்கலாம், நமக்கு தெரியாது, இதெல்லாம் ஊகங்கள்.
சரி, யூகங்கள்லாம் இல்ல, அப்படிதான் தோணுது எனக்கு.
மக்கள் பார்வைக்கு சிந்தனைக்கு விட்டுருவோம் அதை.
Sir right, okay.
சரி சரி சார், இங்கே கடைசியாக நிறைவு உரையை நீங்கள் ஆற்றிடுங்க.
சிறப்பு, மகிழ்ச்சி. ஆ ஆ
நாங்கள் ஆட்டினா உங்கள் சேனலில் நாங்கள் உட்காந்து பேசணும்னா அது வந்து உள்ளூர் ஆட்டக்காரன் வந்து வெளியூர்
இது இதை அப்படியே கட் பண்ணாம போடுங்க. இந்த தம்பி எப்பவுமே வெறப்பா இப்படிதான் பேசுவாருன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியும் பேசுவா அப்படி, அது ஓரளவுக்கு
இல்லை வெளியூர் ஆட்டக்கார வெளியூர் ஆட்டக்காரன் உள்ளூர் ஆட்டக்காரன் சிறப்பிக்க தான் மரபு. அதனால் நீங்களே முடிச்சுங்க.
சரி. இது இது சேர்ந்தே வரட்டும். கடைசியா மீண்டும் ஒரு முறை சின்னம் வந்துருச்சு, எல்லாரும் கொண்டு போய் மிக வீரியமா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பங்களிப்பா இதை மீண்டும் நம்மளும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை செய்வோம். ஒலி வாங்கி தான் நாம் தமிழர் கட்சியின் சின்னம். இந்த முறை கட்டாயம் யாருமே இந்த இந்த முறை இல்லை, எல்லா முறையும் இந்த சின்னம் நம்மளுடைய சின்னம் இல்லாம யாரும் பரப்புரை செய்ய முடியாது. இந்த சின்னம் இல்லாம இந்த மண்ணுல நடந்த எந்த புரட்சியும் நடந்திருக்காது. நீங்க ஃபிடல் காஸ்ட்ரோல இருந்து எல்லாரையும் எடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின், லெனின், அண்ணன் கூட இன்னைக்கு பேசும்போது சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே இந்த சின்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
Pasumpon Muthuramalinganar, Kamarajar, Anna, Kalaignar, எம்ஜிஆர் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க.
Kamarajar எல்லாரும். இப்போ இப்போ இந்த முறை கூட பாத்தீங்கன்னா எங்களோட பி டீமா பாஜக, திமுக, அதிமுக எல்லாருமே எங்க சின்னத்தை பயன்படுத்தி தான் வாக்கு கேட்க போறாங்க. கடைசியில ஒரு வகையில
புலி வாங்கி வந்திருக்கின்ற ஒளி வாங்கி சின்னம்.
அதேதான்.
மக்களே, தயவு செஞ்சு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இந்த ஒளி வாங்கி சின்னம் மைக்கில் செலுத்தி விடுங்கள்.
அப்புறம் இது தேர்தல் வரைவு, இதையும் படிச்சு பாருங்க. நல்ல பல நல்ல அரிய கருத்துக்கள் இருக்கு. அதனால படிச்சு பார்த்துட்டு உண்மையில இவ்வளவு சிறப்பான கருத்துக்களை முன் வச்ச ஏதாவது ஒரு கட்சி இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா,
ஆஹ் குறிப்பா வந்து எழுத்து பிழை இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை திமுகவுடையதை எடுத்து படிச்சு பாருங்க, அவ்வளவு எழுத்து பிழை இருக்கும்.
எழுத்து மட்டும் இல்ல தம்பி, சொற்பிழை, ஏகப்பட்ட பிழை இருக்கு அதுல.
ஓ, சொற்பிழை,
ஆமா ஆமா.
இந்த கட்சியே கட்சியே படதாங்க, விடுங்க.
பொருட்பிழை எல்லாம் இருக்கா? சரி.
அதனால பார்த்துட்டு இந்த நல்ல அரசியலுக்கு அனைவரும் துணை நின்று வலு வலிமைப்படுத்துங்க. வலிமைப்படுத்தினாதான் இந்த அரசியல் வெல்லும், வென்றாதான் மக்களுக்கு விடிவு பிறக்கும். மீண்டும் மீண்டும் அண்ணன் சொல்வது போல் இந்த அறிக்கையிலையும் பின்னாடியும் இருக்கு, இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். அதுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது ஒளி வாங்கி சின்னம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.